நிறைய பேர் சொல்றாங்க, நாம ஜெபம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கர்த்தரே ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணுன்னு சொன்னாரு, அதுக்கப்புறம் போய் தூங்குன்ட்டாரு, ஜெபம் பண்ணணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு பிரசங்கம் பண்றாங்க. சிலர் பிரசங்கம் பண்றாங்க, ஜெபம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கர்த்தர் எல்லாத்தையும் நமக்காக செய்துட்டார். வேதம் சொல்லுது, நீ சோதனைக்குட்படாமல் விழித்திருந்து ஜெபம் பண்ணு. பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வருகிற நேரத்துல நாம மனுஷனை தேடி ஓடினா பிரச்சனை மாறாது. முழங்கால் படிட்டு பாரு, பிரச்சனை தானா மாறும். உன் வாய் பேச்சு பிரச்சனையை மாற்ற முடியாது. பேசி மாத்திரலாம், பேசி அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். பேசி யாருக்கிட்ட பேச போற? தேவ பிள்ளையே, உன் பேச்சோ உன் திறமையோ உன் காரியங்களோ ஒரு மனிதனையும் ஒரு அணுவையும் அசைக்க முடியாது. நீ ஆண்டவர் சமூகத்துல பேசுறதுக்கு முட்டி போட்டா நீ என்ன நினைக்கிறியோ அதை சாதிக்க முடியும். கையை உயர்த்தி சொல்லும் ஹல்லேலூயா.